Hello friends, சமீபத்தில் Arab Times social media visa வெப்சைட்டில் Applicant Not Eligible அப்படின்னு மெசேஜ் வருது. 70 வயதுக்கு மேலே இருக்க பெற்றோருக்கு குவைத் விசிட் விசா கம்ப்ளீட்டாக ஸ்டாப் பண்ணிட்டாங்க. அதை பற்றி தான் நம்ம இன்றைக்கி வீடியோவில் பார்க்க போகிறோம். நம்ம வீடியோவை ஸ்டார்டிங்லேருந்து எண்டிங் வரைக்கும் ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். Applicant Not Eligible அப்படின்னு வர மெசேஜ்னால நிறைய பேருக்கு கன்ஃபியூஷன் இருக்குது. விசா வந்து ரிஜெக்ட் ஆகுதா, இல்லை நியூ ரூல் எதுவும் வந்திருக்கா, இல்லைனா இனிமேல் பேரண்ட்ஸை குவைத்துக்கு கூட்டிகிட்டு வர முடியாதா அப்படின்ற கன்ஃபியூஷன் நிறைய பேருக்கு இருக்குது. இந்த வீடியோவில் அஃபிஷியல் அப்டேட் என்னது, இது வந்து உண்மைதானா, டெம்பரவரி இஷ்யூவா இல்லை பெர்மனன்ட் ரூலா அப்படின்னு எல்லாத்தையுமே பார்ப்போம். ஃப்ரெண்ட்ஸ், அரேப் டைம்ஸில் என்ன சொல்லியிருக்காங்கன்னு பார்த்தீங்கன்னா, சில அப்ளிகன்ட்ஸ், அதாவது பேரண்ட்ஸோட ஏஜ் வந்து 70க்கு மேலே இருக்கவங்களுக்கு விசிட் விசா அப்ளை பண்ணும்போது ஆன்லைன் சிஸ்டமில் Applicant Not Eligible அப்படின்னு ஆட்டோமேட்டிக்காகவே ஷோ ஆகுதாம். சமீபத்தில் 70 வயதுக்கு மேற்பட்ட பெற்றோர்களுடைய விசா விண்ணப்பங்கள் நிரம்பவே நிராகரிக்கப்பட்டு வருகிறது. குவைத் அரசு 70 வயதுக்கு மேற்பட்ட பெற்றோருக்கான வருகை விசாக்களை அதிகாரப்பூர்வமாக முடக்கவில்லை. இங்கே முக்கியமான விஷயம் என்னன்னா, கவர்மெண்ட் அஃபிஷியலாக எந்த ஒரு சர்க்குலருமே ரிலீஸ் பண்ணலை. அதாவது 70 வயதுக்கு மேல் பேன் அப்படின்னு எந்த ஒரு ரூல்ஸும் அனௌன்ஸ் பண்ணவே இல்லை. இப்போ இந்த Applicant Not Eligible அப்படின்னு வர மெசேஜுக்கு என்ன பாசிபிள் ரீசன் இருக்குன்னு பார்ப்போம். சிஸ்டம் ஆட்டோ ஃபில்டர், அதாவது குவைத் விசா சிஸ்டம்ல age, health risk, insurance eligibility இது எல்லாமே ஆட்டோமேட்டிக்காக செக் பண்ணுது. 70 வயசுக்கு மேலே வந்தாலே சிஸ்டம்ல எக்ஸ்ட்ரா ரெஸ்ட்ரிக்ஷன்ஸ் வந்து அப்ளை ஆகுது. நெக்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா மெடிக்கல் இன்சூரன்ஸ் இஷ்யூஸ், இதனாலையும் Applicant Not Eligible அப்படின்னு மெசேஜ் வரலாம். 70 வயதுக்கு மேலே இருக்க பேரண்ட்ஸுக்கு அப்ரூவ்டு மெடிக்கல் இன்சூரன்ஸ் இருக்கணும், குவைத் அக்செப்டட் பாலிசி வந்து இருக்கணும், இல்லைனா சிஸ்டம் வந்து ரிஜெக்ட் ஆயிரும். குறிப்பாக நீண்ட கால நோய், சர்ஜரி ஹிஸ்ட்ரி இருந்துச்சுன்னா உங்களுக்கு ரிஜெக்ட் ஆகிறதுக்கு சான்ஸ் அதிகம். நெக்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா டெம்பரவரி பாஸ், அதாவது not permanent pan. சில நேரங்களில் சீசனல் கண்ட்ரோல் பண்ணுறதுக்காகவும் ஹெல்த் சேஃப்டிக்காகவும் க்ரௌடை மேனேஜ் பண்ணுறதுக்காகவும் டெம்பரவரியாக சர்டன் கேட்டகரியை ஸ்டாப் பண்ணிடுவாங்க. ஆனால் இது வந்து பெர்மனன்ட் பேன் கிடையாது. இப்போ வந்து கிளியராக சொல்லிடுறேன், 70 வயதுக்கு மேலே பேரண்ட்ஸுக்கு விசிட் விசா டோட்டலி பேன் பண்ணியிருக்காங்க அப்படின்றது டோட்டலாகவே ரூமர். ஏன்னா நோ அஃபிஷியல் அனௌன்ஸ்மெண்ட், அஃபிஷியலாக எந்த ஒரு அனௌன்ஸ்மெண்ட்டுமே வரல. நோ ரிட்டன் ரூல், அதாவது எழுத்துப்பூர்வமான எந்த ஒரு விதிமுறையுமே எழுதலை. அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா சிஸ்டம் லெவல் ரெஸ்ட்ரிக்ஷன்ஸ், இது வந்து டெம்பரவரி இஷ்யூ தான். அதாவது எம்பசி இல்லைன்னா மினிஸ்ட்ரி ஆஃப் இன்டீரியர் சைட்ல இருந்து அஃபிஷியல் நோட்டீஸ் வந்தால் மட்டும்தான் அது வந்து ரூல். இப்போ யாரெல்லாம் அப்ளை பண்ணலான்னு பார்க்கலாம். பேரண்ட்ஸோட ஏஜ் வந்து 65ல இருந்து 69 வரைக்கும் இருந்தால் மோஸ்ட்லி அக்செப்ட் ஆகுது. சப்போஸ் உங்களுடைய பேரண்ட்ஸுக்கு ஏஜ் வந்து 70+ ஆகுது அப்படின்னா ஸ்ட்ராங் ஸ்பான்சர் இருக்கணும், ஹை சேலரி இருக்கணும், வேலிட் இன்சூரன்ஸ் இருக்கணும், ரிட்டர்ன் டிக்கெட் இருக்கணும், ஷார்ட் டியூரேஷன் விசிட்டாக இருக்கணும். இதெல்லாம் இருந்துச்சுன்னா மேனுவல் ப்ராசஸிங்கில் பாசிபிள் இருக்குது. ஆன்லைன் போர்ட்டலில் ரிஜெக்ட் ஆனாலும் ஆஃப்லைனில் சான்ஸ் இருக்குது. ஃப்ரெண்ட்ஸ், நீங்கள் என்ன பண்ணணும்னு பார்த்தீங்கன்னா அஃபிஷியல் மினிஸ்ட்ரி ஆஃப் இன்டீரியர் இல்லைனா எம்பசி அப்டேட்டுக்கு வெயிட் பண்ணுங்கள்.
ட்ரஸ்டட் ட்ராவல் ஏஜென்ட் கிட்ட கன்ஃபார்ம் பண்ணுங்கள். மெடிக்கல் இன்சூரன்ஸை கிளியராக அரேஞ்ச் பண்ணுங்கள். விசிட் விசா டியூரேஷன் செலக்ட் பண்ணிக்கோங்க. ஃபேக் நியூஸை வந்து ஷேர் பண்ணாதீங்க ஃப்ரெண்ட்ஸ். ஃபியூச்சரில் குவைத் கவர்மெண்ட் ஏஜ் லிமிட் கிளியராக டிஃபைன் பண்ண சான்ஸ் இருக்குது. எக்ஸ்ட்ரா மெடிக்கல் ரெக்குயர்மெண்ட் கொண்டு வரதுக்கு சான்ஸ் இருக்குது. இன்சூரன்ஸ் வந்து மேண்டட்டரியாக ஸ்ட்ரிக்ட் பண்ணுறதுக்கு சான்ஸ் இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். ஆனால் கம்ப்ளீட் பேன் சான்ஸ் வந்து இப்போதைக்கு கம்மி தான். சுருக்கமாக சொல்லணும்னா 70 வயசுக்கு மேலே இருக்க பேரண்ட்ஸ்க்கு விசிட் விசா பேன் பண்ணலை, not confirmed. Applicant not eligible அப்படின்றது சிஸ்டமோட எரர் இல்லைன்னா டெம்பரவரி இஷ்யூ தான். அஃபிஷியல் அனௌன்ஸ்மெண்ட் எதுவுமே வரலை. இந்த நியூஸ் உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you.